இது பார்த்தீங்கன்னா கடையோட ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கடை வந்து நான் ரோட்டில் இறங்கி ஒரு 10 கடையில் ஒரு கடை இது பெட்டராக எனக்கு இருந்தது. அதனால இந்த கடையில் மொபைல் நான் எடுத்தேன். இந்த கடை எங்கே இருக்குது, இதோட டீட்டெயில், அந்த கடையோட நம்பர் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாய் சொல்லுங்க ப்ரோ மக்களுக்கு. அப்படியே நம்ம வணக்கம் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கேன் ப்ரோ.
நீங்களும் vlogger தானே ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, உங்களை பார்த்தேன், அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்தேன்.
ஓகே, நல்லா இருக்கீங்க. Love you bro.
நான் காட்டில் டயர்டாக உட்காந்துருந்தாப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அமௌண்ட் வந்து சேக்கண்ணாவும் ஜாவித் அண்ணாவும் அமௌண்ட் எண்ணிட்டு இருக்காங்க. ஜாவித் அண்ணா தான் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காரு. அண்ணா தான் கூட்டிகிட்டு போய் நமக்கு மொபைல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ மொபைல் பார்க்குற தேடலில் தான் நம்ம இறங்கியிருக்கோம். புது ஃபோன்லேருந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண ஃபோன் பார்த்தீங்கன்னா Realme 9 Pro Plus. இதில் தான் நம்ம இவ்வளோ நாளாக வீடியோ எடுத்து
Money comes today cost tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு ஒரு அப்டேட் பண்ணலாம், பார்க்குற உங்களுக்கும் நல்லா குவாலிட்டியாக ஒரு வீடியோ தரலான்னு தான் மொபைல் எடுக்க தான் மக்களே இன்றைக்கி நம்ம போகிறோம். எங்கே போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் மக்களே போகிறோம். நம்ம போகிற ட்ரெயின் தான் வந்துட்டுருக்கு. ஸோ கோயம்புத்தூரில் நான் மொபைல் கொஞ்சம் பார்த்து வச்சுருக்கேன். சில குறிப்பிட்ட மாடல் மட்டும் ஆல்ரெடி நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எடுத்தால் இந்த மாடலுக்குள்ளே தான் எடுக்கணும்னு. ஸோ அந்த மாடல் தான் பார்த்து வச்சுருக்கேன். நேரில் வாங்க பேசிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி போயிட்டு ஒரு மொபைல் எடுத்துகிட்டு வரலாம் மக்களே. ஏன்னா இனிமேல் போடக்கூடிய வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் அப்டேட்டாக இருக்கணும், நீங்கள் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கான்செப்ட் தான். சரி வாங்க, நம்ம அடுத்து டேரெக்டாக மொபைல் கடையில் போய் மீட் பண்ணுவோம். ஹாய்ண்ணா ஜாய்தனா, எப்படி இருக்கா?
ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கியா? நானும் நல்லா இருக்கேண்ணா. மக்களே இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஜாவித் அண்ணா தான் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காரு. அண்ணா தான் கூட்டிகிட்டு போய் நமக்கு மொபைல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ மொபைல் பார்க்குற தேடலில் தான் நம்ம இறங்கியிருக்கோம். இப்போ நம்ம ஃபைனலாக என்ன எடுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் அல்ட்ராவா, S24 அல்ட்ராவா, இல்லை கூகுள் பிக்சல் 8 ப்ரோவா அப்படின்னு சொல்லி தான் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அதை செக் பண்ண தான் அண்ணா ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவங்க பீஸ் எடுக்க போயிருக்காங்க. வந்தோடனே அதை பார்க்கலான்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே எப்படி நான் ஃபோன்லாம் நல்லா இருக்குமா அந்த இடத்துல?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கடை பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்டு தான். ஓகே, ஆக்சுவலாக இது வந்து கோயம்புத்தூரில் என்ன ஏரியானா?
காந்திபுரம்.
காந்திபுரத்தில். இது எல்லாமே மொபைல் ஏரியா தானே இந்த கடையில் எல்லாம். ஸோ அதுதான் மக்களே, இந்த ஏரியா ஃபுல்லாக மொபைலாக தான் இருக்குது. அதில் ஒரு பெஸ்ட்டு கடையாக 1-2 கடையை நம்ம சூஸ் பண்ணி அதில் நம்ம மொபைல் இப்போ பார்க்க வந்திருக்கோம். மக்களே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாப்பிள்ளை உங்களுக்கு தெரியும்ல, அவங்க நம்ம மொபைல் வாங்க அந்த இடத்துல தான் வந்து ஏதோ பண்ணியிருக்காரு. ப்ரோ ஒரு ஹாய் சொல்லுங்க ப்ரோ மக்களுக்கு. அப்படியே நம்ம வணக்கம் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கும் ப்ரோ.
நீங்களும் vlogger தானே ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, உங்களை பார்த்தேன், அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்தேன்.
ஓகே, நல்லா இருக்கீங்க. Love you bro.
Love you bro.
எடுத்துடவா? வாங்க, நீங்க வாங்க, நில்லுங்க.
இல்லை ப்ரோ பரவாயில்ல ப்ரோ. நீங்கள்
வாங்க.
நம்ம பேசினதுமே யதார்த்தமாக தான் பேசினார். அந்த பெரிய செலிப்ரிட்டிங்கிற கெத்தெல்லாம் இல்லை, யதார்த்தமாக நம்மள்ட்ட ஜாலியாக தான் பேசினார். நல்லா இருந்துச்சு. அவர் ஏதோ ஒரு வீடியோ பண்ணிட்டு இருந்தார், நான் அவர் டிஸ்டர்ப் பண்ணல, அப்படியே வந்துட்டேன் மக்களே.
மக்களே ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூகுள் பிக்சல் 8 Pro தான் மக்களை எடுத்திருக்கோம். ஸோ நம்ம சேக்கண்ணா நம்ம கூட தான் வந்திருந்தாரு. ரொம்ப நேரமாக அவர் நான் காட்டில் டயர்டாக உட்காந்துருந்தாப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அமௌண்ட் வந்து சேக்கண்ணாவும் ஜாவித் அண்ணாவும் அமௌண்ட் எண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே தான் நம்ம கோயம்புத்தூர் மாப்பிள்ளை வந்திருந்தார்ல, அவரை போய் ஒரு சின்னதாக ஒரு மூமெண்ட் பார்த்துட்டு வந்திருந்தோம். இப்போ கூகுள் பிக்சல் 8 Pro பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸோ பீஸ் வந்து ஃபுல்லாக தெளிவாக தான் இருக்குது. நம்ம வந்து உங்களுக்கு நான் பீஸ் காட்டுறேங்க, சார்ஜ் ஏறிட்டு இருக்குது. நம்ம இதுதான் மக்களை எடுத்திருக்கோம். ஸோ ரொம்ப நாள் ஆசை ஒரு நல்ல வீடியோ கொடுக்கணும்னு உங்களுக்காக. நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண நம்ம இதோட அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கலாம். சரி, நான் அவனோட கருத்து மக்கள் பார்க்குறாங்க, நான் ஏதாவது சொல்லணும், பேச முடியல.
வந்துக்கிட்டே இருக்கலாம். பேச முடியல.
ஜாவிதனா வீடியோனா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அங்கே தலைவன் இறங்கி ரோட்டில் ஓடுறாப்புல, வணக்கம் மக்களே, இங்கே ஒன்றும் நடக்க மாட்டேங்குது மக்களே. இருங்க, நான் உங்களுக்கு ஃபோனை காட்டுறேன் அப்படியே பேக் கேமரா திருப்பி. இதுதான் பார்த்தீங்கன்னா பிக்சல் 8 Pro நம்ம வாங்கினது. வாங்க டேரெக்டாக அடுத்து அந்த ஃபோனுக்குள்ளேருந்து வீடியோ எடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடுவோம் அவுட்புட்டை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புது ஃபோன்லேருந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண ஃபோன் பார்த்தீங்கன்னா Realme 9 Pro Plus. இதில் தான் நம்ம இவ்வளோ நாளாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இதுவே வீடியோ சூப்பராக தான் இருந்துச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்னென்னா உங்களுக்கு வந்து இதில் ஃப்ரண்ட்டில் வந்து 4K கிடையாது, பேக்கில் மட்டும்தான் 4K. அதுவும் இதில் 30 PS தான், ஒரு 60 PS வராது. ஸோ அதுக்காக தான் நம்ம அப்டேட் பண்ணலான்னு சொல்லி இப்போ நம்மளோட பிக்சல்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு உண்மையாலுமே குவாலிட்டி சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம இன்னும் இதில் நிறைய செக் பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இதை நோண்டுறதா நமக்கு வேலையாக இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வீடியோ போடுவோம். பார்த்துட்டு வந்துட்டீங்களா? போன வேலை முடிஞ்சா? அவ்வளோதானா, போகலாமா? சரி, ஓகே மக்களே, நம்ம அடுத்து அப்படியே இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வாங்கின மொபைல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் 9th ஸ்ட்ரீட்டில் மொபைல் பஜார் அப்படிங்கிற ஒரு கடையில் தான் நம்ம மொபைல் எடுத்திருந்தோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு 10 கடை பக்கம் இறங்கி எல்லா கடையிலையும் அலசி ஆராய்ஞ்சேன். பட் எனக்கு இந்த கடை கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன் கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா ரேட்டை தாண்டி அங்கே ஒரு அண்ணன் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார், என்னென்ன மொபைல் இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குது, அந்த மொபைலுக்கு இந்த மொபைலுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு எனக்கு அது ஒரு மனசுக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்பவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார், டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அதனால எனக்கு அந்த கடை பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் அந்த கடையில் மொபைல் எடுத்தேன். உங்களுக்கு அந்த கடையோட நான் காண்டாக்ட் நம்பரும் தரேன், நீங்கள் வேணாலும் அந்த கடைக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லேருந்து வரோன்னு சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லைனாலும் அங்கே நிறைய கடை இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கடையில் வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது கடையோட ப்ரொமோஷன் கிடையாது. நான் இறங்கி ரோட்டில் அலைஞ்சு எனக்கு பார்த்ததுல இது பிடிச்ச கடை, அதனால நான் இந்த கடையை நான் சொல்கிறேன். வீடியோ யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.